கோயில்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு கதைகளை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் உங்கள் மனசே ஒருவித அமைதியை ஏற்படுத்தக்கூடிய சிற்பமாக இருக்கு. இந்த சிற்பத்தில் சிவலிங்கத்திற்கு ஒரு பூஜை செய்யக்கூடிய ஒரு நபர் வாசமிக்க மலர்கள், அதுலேயும் வண்ணம் மிக்க மலர்களை கொண்டு அந்த சிவ பூஜையை நடத்துறாரு. இன்னமும் நிறைய மலர்களையும் கொண்டு வந்திருக்காரு. அது அவருடைய கரங்களில் ஒரு பேக்கில் அவர் வச்சிருக்காரு. நமக்கு பிடிச்சவங்க கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு நம்ம தான் போவோம். ஆனால் இவர்கிட்ட இறைவனே வந்து ஆட்டோகிராஃப் பண்ணியிருக்காரு அப்படின்னா நீங்களே நினைச்சு பாருங்க. சிதம்பரத்துல சிவன் ஒரு வேதியரை போல மாறுவேடத்துல வராரு. இவர்கிட்ட வந்து இன்ன வரைக்கும் நீங்க பாடின பாடல் எல்லாத்தையும் மறுபடியும் எனக்காக பாடுங்க, அது எல்லாத்தையும் நான் ஓலைச்சுவடியில ஒரு பிரதி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இவரும் அதை மறுக்காம மறுபடியும் எல்லா பாடல்களையும் பாட ஆரம்பிக்கிறாரு. அப்படி எல்லா பாடல்களையும் பாடி முடிச்ச பின்னாடி அந்த மாணிக்க வாசகனின் சொற்படி அம்பலவாணன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை கையொப்பமும் இடுறாரு.